KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025 வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரியவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரவிட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில் புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
Thulam, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய ராசி அது துலா ராசி. ரிஷபம் துலாம் ரெண்டுமே வந்து சுக்கிரனுடைய ராசி. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார், 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது என்ன அப்படின்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ராசிநாதனே 6ஆம் இடத்துல போய் இதுவாக இருக்கார், அதாவது உச்சம் பெற்று போயிருக்கார். இதை தவிர ஒரு பெரிய விசேஷம், உங்களுடைய ராசியை குரு பார்க்குறான். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், பாக்கியங்கள் ரொம்பவும் இருக்கும். வெளிநாடு போய் வெளியூர் போய் படிக்கக்கூடிய ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சனி, ராகு, அதாவது வருஷ கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்குது. அதாவது சனி, ராகு, கேது மற்றும் குரு எல்லாமே நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. இது மாச பலன், விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாசத்தினுடைய பலன். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மெதுவாக பேச போகிறோம். இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போய் 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். புதிய கடன் அமையும், கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் மேம்பாடு வரும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சுப செலவுகள்னால் வந்து படிக்கிறதுக்கோ, இல்லைன்னா வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுறதுக்கோ, காது குத்தல், இந்த மாதிரியான வீட்டில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. சரி, உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார் செவ்வாய். இந்த செவ்வாயும் இந்த மாத கடைசி வைகாசி மாத கடைசியில் 11ஆம் இடத்துக்கு வர்றார். ரொம்பவுமே பெரிய ஏற்றம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், மறைந்து இருக்கக்கூடிய சூரியன். அதனால் தந்தையை விட்டு மறைந்திருந்து வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த துளாராசிக்காரர்கள் பொதுவாகவே பால் வியாபாரம், அதை தவிர பால் பதனிடும் வியாபாரம், நூல் வியாபாரம், அதை தவிர இந்த கிளாத் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதை தவிர வெண்ணிற பொருட்கள், வைரம் தேய்க்க வைரம் அந்த மாதிரியான பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் 7, 8, 9ஆம் ஸ்தானங்களில் வந்து புதன் மாறுகிறார். இந்த மாற்றம் வந்து எந்த மாதிரியான ஏற்றத்தை கொடுக்கும், அதே மாதிரி செவ்வாயின் மாற்றம் எந்த ஏற்றத்தை கொடுக்கும்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த புத பகவான் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துக்குள்ளார 3 இடத்துக்கு போகிறார். அவர் ஃபஸ்ட்டு போகிறது இருக்கிறது இந்த மாதம் பிறக்கும் பொழுது 7ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அப்போ இந்த புத பகவான் 7ல் இருக்கும்பொழுது, கல்விக்காரனான புத பகவான் இருக்கும்போது துலா ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லுவோம்ல, ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இதை எழுதக்கூடிய மாணவர்கள், இதை தவிர பார்த்தோம்னாக்கா அரசு உத்தியோகம் தொடர்புடைய மாணவர்கள், அரசுக்குனாக்க டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதனை பொறுத்த அளவுக்கு மறைஞ்சிருந்தாலும் சரி, இது பண்ணியிருந்தாலும் சரி, நீச்சமடைஞ்சிருந்தாலும் சரி, அவர் நல்லதை தான் செய்வார். புத பகவானுக்கு மட்டும்தான் அது ஒரு விசேஷம். அப்படியேற்பட்ட புத பகவான் அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அங்கே பார்த்தோம்னா ஏற்கனவே சூரிய பகவான் அங்கே இருக்கார். சூரிய பகவானோட புதன் சேர்றதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம்னு பேர். அப்போ இந்த துலா ராசிக்கு அரசு அரசு தொடர்புகளை கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி அவரு கண்டா அரசுனால பிரச்சனை வருன்றாரு, நீங்கள் அரசு பிரச்சனை தீருன்றீங்களே. அப்போ இந்த புத பகவான் மாறக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக அது பண்ணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் 7க்கும் உடையவர் 6க்கும் உடையவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா 9ல் போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகும். எப்போ பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்குறாரோ அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி? ஆமாம், அவர் உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் அவருடைய வீடான தனுரையும் பார்க்கறதுனால தான் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியின் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். அதை தவிர சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்காத துளாராசி என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் வேலை பார்க்குற வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். நீண்ட நாட்களாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு வேலைக்கு உண்டான ரெகக்னைஸ் அப்படின்னா பதவி உயர்வு, பண வரவு, இதெல்லாம் கிடைக்காம இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதை தவிர 2க்கும் 7க்கும் உண்டான அங்காரக பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறது, 10ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த குடும்பம் நல்லபடியாக அமையும், பார்ட்னர்ஷிப்பில் உள்ள பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. அதே போல் கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. வண்டி, வாகனம், வீடு வாங்கும்பொழுது ஒரு முறைக்கு 10 முறை யோசனை பண்ணி அதில் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்கான்னு உங்களுடைய குடும்ப வக்கீலை கேட்டுக்கிட்டு பண்ணுறது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வைகாசி மாதம் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க, எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை வணங்கலாம், எந்த தெய்வத்தை வணங்கினா நல்ல காரியங்கள் நடக்கும். அதே போல் எந்த கிழமைகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இது திருச்சேரைன்னு ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் அவருக்கு படையல் பண்ணிவிட்டு அதை வந்து வர்ற மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதும், அதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மைகள் அடைய முடியும். அதாவது உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் அல்லது இந்த கிரகம் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இடம் திருச்சேறை வரதராச பெருமாள். அவரை போய் வழிபடுங்க. இந்த இப்போ வந்து ஸ்கூல் சீசன், அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு தான தர்மங்களாக நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தர்மமும் உங்களுக்கு வந்து இப்போ சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இதுகளையெல்லாம் பண்ணிக்கிறோங்க. இது போக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் 26/5/2026 திங்கட்கிழமை அன்னைக்கு மிட் நைட்டில் 1:19 ஆகுது. அதுக்கப்புறம் 27ஆம் தேதி ஃபுல்லாக செவ்வாய்க்கிழமை என்னைக்கு இருக்காங்க. 28/5/2025 புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 4:11 வரைக்கும் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது ஒன்று பிரயாணம், இன்னொன்று புதிதான முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த புதிதான முயற்சியோ இல்லை பிரயாணமோ செய்தால் இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை இன்றைக்கே தெரியாது. இதனுடைய பின் விளைவுகள் எப்போ தெரியும் அப்படின்னு சொன்னால் ஒரு 6 மாதம் 8 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம்தான் இதனுடைய பின் விளைவுகள் தெரியும். அந்த பின் விளைவுகள் நல்லா இருக்காது. அதுக்காகத்தான் இந்த நாட்களை அவசியம் தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, குருவினுடைய 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதனும் உச்சத்தில் இருக்கார். அதனால் ராசிநாதனும் உச்சத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் கிடைக்கும். அது தவிர புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், பொருளாதாரம் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடம் குருவால் பார்க்கப்படுறதுனால பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும், ஆனால் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மாத கடைசியில் செவ்வாய் மாறும் பொழுது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து விட்டே செல்லும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியான சூரியனும் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் இந்த மாதம் 3 இடத்தில் மாறுறதுனால அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா, 7ஆம் இடத்தில் இருக்கும்போது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. 8ஆம் இடத்தில் இருக்கும்பொழுது மறைந்த இடத்தில் செல்வம் வரக்கூடிய ரேஸு, அதாவது ரேஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான இடத்துல வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதும், 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் தந்தையின் மூலியமாக பொருள் வரவும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா புதனே 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் நிற்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும்.
மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறது. துலா ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையிறது. 95 விழுக்காடுகள் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமாக இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.